சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தா நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தா நன்மையெல்லாம் நடக்குது.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம்.
திருநீரின் தத்துவம் தந்தை என்போம்,
ஆதி திகழும் குங்குமத்தை அன்னையனோ திருநீரில் தத்துவம் தந்தை என்போம்.
திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கந்தனங்கள் வயிரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கந்தனங்கள் வயிரத்திலே. தங்கத்திருப்பாதம் வணங்கிடும் போது,
தங்கத்திருப்பாதம் வணங்கிடும் போது,
தெரிகின்ற சுகத்திற்கு எல்லையேது?
அங்கே தெரிகின்ற சுகத்திற்கு எல்லையேது?
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் திங்களே சதங்கை கட்டி. மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் திங்களில் சதங்கை கட்டி. வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து,
வெற்றி கொடிகளுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து
தேவாதி தேவருக்கு அருள் கூட்டுவோம்.
அந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூடுவோம்.
சந்தனம் மணக்குது கற்பூரம், சந்தனம் மணக்குது
கற்பூரம் ஜொலிக்குது, கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது,
கந்தகிரி கோயில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது.
காசி விஸ்வநாதா, எங்களுக்கு ஏன் இந்த நிலையை கொடுத்தாய்? என் தாயும் என் தந்தையும் எங்கள் இருவரும் எங்கள் தந்தையை பிறந்து இவ்வளவு துன்பப்படுகிறோமே, துயரப்படுகிறோமே. எங்கள் இருவருக்கும் மறுபடியும் நல்ல காலமே பிறக்காதா? ஈஸ்வரா, சிவசிவா, காசி விஸ்வநாதா, எங்களுக்கு இந்த நிலைமையை ஏன் கொடுத்தாய்? நாங்கள் இவ்வளவு துயரப்படும் நேரத்தில் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாயே எங்கள் அனைவருக்கும். இப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று அந்த இறைவனையே நான் வேண்டுகிறேன். ஆனால் இப்படி ஒரு நிலை யாருக்கும் வரக்கவே கூடாது. ஈஸ்வரா, சிவசிவா, இந்த நிலையை ஏன் எங்களுக்கு கொடுத்தாய்? மறுபடியும் எங்கள் தந்தையை நாங்கள் பார்க்க மாட்டோமா? எங்கள் கஷ்டத்தை தாங்கள் தீர்க்க மாட்டீர்களா? என் தாய் தந்தையை நான் எப்படியெல்லாம் வணங்க வேண்டும்? தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே அன்பில் இல்லை.
தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்பில் இல்லை.
அன்னை தந்தையே தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்ற தாயிலும் தாமில் இணைந்த கடவுளிலே
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காக்கும் மாந்தருள் தெய்வம், மண்ணொரு காக்கும் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் உன்னதி தெய்வம். தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு.
பொறுமையை சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மீண்டும் தாய் மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோயிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் ஒரு மகள் பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்.
இல்லை.
மயிர புடுங்குது, சந்தனம் நக்குது, கற்பூரம் புடுங்குது.
ஏண்டா
ஏண்டா ஏண்டா என்னை போட்டு உயிரை எடுக்கிறது கூட்டியாந்தியா?
அண்ணா,
என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
நிறுத்துவா. ஓய் மாமா,
அனேஷ்டு துஷ்ட நிச்சய காலதாமதம் ஆயிட்டு இருக்கிறது.
பெரிய மனுஷனா நீர். குழந்தை எவ்வளவு அழகா பக்தியா பாடிட்டு வரான்.
நல்லா பொழந்தேனா நன்னா இருக்கிறது.
ஏனண்ணா?
நான் காலதாமதம் ஆயிட்டு இருக்கு. எங்க ஆத்துல மாமி தேடிட்டு
வணக்கம் அண்ணா.
வாடா அம்பி, தீர்காஷாரா.
இருக்கா மாமா.
நன்றி அண்ணா.
அவன் ஒரு பிராந்து, அவனுக்கு கொஞ்சம்
ஏன் கோபமாக இருக்கிறார்?
பிராந்து பிராந்து
மனநிலை பாதிக்கப்பட்டவன். எதுவும் தப்பா நினைக்காதே, அப்படித்தான் பேசுவான், நீ ஒன்றும் நினைச்சுக்காதே. தாய் இருந்த தெய்வமா நினைக்கிற குழந்தை இதை தருதலை, இது அப்படித்தான் பேசாத.
எங்க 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 ஆத்துல மாமி தேடிட்டு இருப்பா மாமா.
அடிச்சு
நேத்து பாசி பருப்புண்ட வச்சிருக்காளாண்டா.
அப்பா
முகரக்கட்டையை பாரு, உன்னை பார்த்து தாண்டா மாசமா இருக்கா உட்கார புள்ள பக்கணும்.
ஏன் மாமா
அது போடுற அம்பி, ஏண்டா எங்களோட சேர்ந்து காட்டுக்கு சமத்துகள் செய்யறதுக்கு வந்து சாப்பிட்டியாடா?
அண்ணா? ஆமா அண்ணா. பசிக்கவில்லை அண்ணா.
நேக்கு பசிக்கிறது.
பசிக்கு, உனக்கு பசிக்கு.
வச்சிரு வச்சிரு
பச்சை மண்ணு பசியில நிக்குது, உன் முகரக்கட்டைக்கு பசி
சொல்லுவோம்.
எனக்கு பசிக்கவில்லை அண்ணா.
ஊட ஊட சொல்லாம கீழே குடியிருப்பு கண்ணன்.
பசிக்கலையா? பத்தியாடா? அதான்டா ஞான குழந்தை. அது மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தை, அதை கொடுத்துருவா.
கீழே குடியிருப்பை சேர்ந்த கண்ணன் அருமை அண்ணா அவர்கள் சார்பாக இங்கே லௌகிதாசனாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை பேபி கே ஏ நந்தினி அவர்களுக்கு நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
ஒரு நாடகத்தில் வேஷம் போடுறது, பாட்டு பாடுறது, ராஜ நடிகையாக இருந்து தர்க்கம் பண்ணுறது, புராணம் படிச்சுட்டு சண்டை போடுறது, அதுகள்லாம் வேற. ஒரு நடிகையாக வரணுன்றது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
குணச்சித்திரன்
அதை இந்த சின்ன வயசுல முதல்ல அது வள்ளி திருமண நாடகம் ஆடுறதே அது வயசுக்கு அது பேசுகிற பேச்சு எம்புட்டி தான் படிச்சு என்ன பண்ணுறது தெரியல, அவ்வளோ படித்து வச்சிருக்கு.
ஒரு பாய்
ஆனால் இந்த கலை மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தின் காரணமாக நான் நீங்கள் சொல்லுங்க நான் நடிப்பேன்ப்பா, நான் நடிச்சிருவேன்ப்பா அப்படின்னு இந்த கலை மேல் இருக்கக்கூடிய ஆர்வத்தினால இன்னைக்கு பாருங்க, இந்த வேஷ காலையில் நாங்கள் சொல்லிக் கொடுத்தோம், உடனே வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த ஆர்வம் இருக்குல்ல, இந்த ஆர்வத்துக்கு மகளே நல்லா இருப்ப, நீ போக போக வேண்டிய உயரம் மிகப்பெரிய உயரம்.
சூப்பர் சூப்பர், அப்படியே இருக்கட்டும். அதுதான் முக்கியம். சூப்பர், அப்படியே இருக்கட்டும். இந்த அதையும் கொடுத்துருங்க.
பாராட்டி ஆசிரியர், ஆமாம் அவருடைய ஆசிரியர் திருவாளர் பெருமாள்ராஜ் ஐயா அவர்கள் எங்கு நூற்றி ஒரு ரூபாய் அவர்களுக்கு இன்றைக்கு தான் அறிமுகம், இன்னைக்கு அரங்கேற்றம். ஆமாம், இன்னைக்கு அவருக்கு அன்பளிப்பளித்திருக்கான்.
ஆசான் கையால் நன்கொடை பெறுவது வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பட்டதும் பெற்றதைப் போல. ஏன்னா குருவருள் திருவருள், குருவுடைய மனம் குளிர்ந்தால் எந்த மாணவனுக்கும் அவன் வாழ்க்கை சிறக்கும்டான்னா.
ஆனால் குரு மனங்குளறின மகிழ்ச்சி குரு சாபம் பெறக்கூடாது.
கீழக்குடியிருப்பை சார்ந்த எஸ் டி துரை அண்ணா அவர்கள் சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். அன்பு ஐயா அவர்கள், அப்பா
முத்துகிருஷ்ணன்
அஸ் அசங்குடி அசங்குடி முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்கள் ரூபாய் நூறு அன்பளிப்பளித்து நல்லாசி வழங்கியிருக்கிறார்கள்.
அஸ்வகுடி. இதுல என்ன வேடிக்கைன்னா, எல்லாரும் என் உள்பட பாலபார்ட் வேஷங்கள் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக வந்து அதுக்கப்புறம் கதாநாயகன் கதாநாயகி வருவோம்.
எல்லாரும்
இந்த குழந்தை கதாநாயகி செஞ்சுட்டு திரும்பவும் பாலபார்ட்டும் என்னால் செய்ய முடியும்னு தைரியமாக வந்து மேடையில் செய்கிறான்னா நல்லபடியாக அந்த பகவானுடைய அருளால் நீடூடி கால வாழணும். உன்னுடைய கலை திறமை கலைப்பணி இந்த உலகத்துக்கு செய்யணும் எங்களுடைய மனசார வாழ்த்துண்டோ. நிறைய நன்கொடை வாங்கியிருக்க, சாப்பாடு வேணாங்கிறேன், அப்புறம் எதுக்கு அது?
நன்றி அண்ணா.
அதை எங்களண்ட கொடுத்துட்டா.
இல்ல அதை நான்
இல்லை அண்ணா, காலகண்ட மகரிஷி வந்து எல்லா வேலையும் செய்து முடித்ததுக்கு பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
அடே
அவன் ஒரு கஞ்ச பிராமண தாய், அவன்
பெரியவரை இப்படி தரக்குறைவாக பேசலாமா? அவர் இப்படி பேசுகிறாரே,
அவன் தான் தரங்கட்ட பையன் சொல்லிட்டு அவன் மனநிலை பாதிக்கப்பட்டேன் அப்படித்தான் பேசுவான், கண்டுக்கிறாரே
தாங்கள் கோபமாக இருக்கிறீர்களே.
இல்ல இல்ல பச்சை பிள்ளை பச்சை பிள்ளைய போய் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கானே அவன்.
குழந்தை. டே மாமா, அவ குடுக்காட்டி என்ன, நம்ம கட்டமது கொண்டு வந்திருக்குமா இல்லையா?
சரி மாமா, சரி மாமா, சரி மாமா, ஆமா ஆமா மாமா, புளியோதரை நான் நான் தயிரஞ்சான் தயிரஞ்சான் புளிஞ்சான் எல்லாம் வச்சிருக்கேன்.
தயிர் சாதம், புளியோதரை, வெண்பொங்கல் அதெல்லாம் நோக்கு கொஞ்சம் பிடிச்சபடி தர்றோம், கொஞ்சம் சாப்பிட்டு கூடா.
இல்லை அண்ணா, அது எனக்கு பசிக்கவில்லை. நான் செய்ய வேலை கூடிய முடித்து விட்டு அதற்கு பிறகாக சாப்பிடுகிறேன். இல்லைன்னா சத்தியத்துக்கு பங்கம் வந்து விடும் அண்ணா.
பாத்தியாடா, சத்தியம்னு சொல்ற வயசாடா இது.
சத்தியம் சத்தியம்
இந்த குழந்தை செய்யற வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்றானே, வயிறு காலியா இருந்தா
அண்ணா, வயிறு காலியாக இருந்தால் கங்கையில் மூன்று தடவை தண்ணி எடுத்து குடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்
அவன் ஒரு அவன் ஒரு
காலகண்ட பகவான்
சொல்லியிருக்கிறார் அண்ணா.
கஞ்சப்பைய மூணு கையை அடிக்க,
கங்கை நிறைய கரபுரண்டு ஓடுறது, கொஞ்சம் அள்ளி சாப்பிட்டானே அதுலயும் மூணு கை ஜலம் சாப்பிட்டு இருக்கான்.
அதானே மூணு கையை அடிக்க.
அந்த கலெக்டர் நாயே நான்
மாமா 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 இருக்கும்.
பெரியவர் இப்படி தரக்குறைவாக பேசலாமா?
ஐயோ ஐயோ இருக்கு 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 மாமா மாமா டேய் அந்த மஞ்ச மாத்திரை எடுங்கடா, மாமாவுக்கு பிபி ஏறுது.
என்ன செய்யறது? நீ பொறுமையான குழந்தை, நாங்க அப்படி இல்லை. அந்த கலெக்டர் பயல பிபி ஏறுது
ஏன் கோவப்படுகிறீர்?
சரிம்மா சரிம்மா.
குழந்தை போயிட்டு போறது. தர்பை சமைச்சுக்கலாம், சேகரிக்கணும்.
ஆ ஆமா
நாங்க நிறைய சேகரிச்சு வச்சிருக்கோம். நீ சேகரிச்சியா?
எல்லாத்தையும் சேகரித்து விட்டேன், ஆனா தர்ப்பை மட்டும் கிடைக்கவில்லை.
ஏமாமா நம்ம தான் நிறைய சேர்த்திருக்கோமே மாமா.
அடாடாடா, அதானே.
ஏன்னா நாங்க நாங்க சேர்த்து வச்சிருக்கோம். நாங்க கொஞ்சம் நிறைய ஆள்ல பாதி ஆள்ல பாதி கொடுப்போம்.
டேய், நீ யாரை சேர்த்து வச்சிருக்கேன்னு இப்ப நான் கேட்கிறேன்.
இல்ல ஆள்ல பாதி கொடுப்போம்.
நீ சேர்த்து வச்சிருக்க, நான் சேர்த்து வச்சிருக்கேன், அது ரொம்ப முக்கியமா. நாங்க சேகரிச்சு வச்சிருக்கோம்.
ஆமா சேகரிச்சு வச்சிருக்கோம், சேர்த்து வச்சிருக்காங்க.
அதுல பிடிச்சபடி நோக்கு கொடுத்துட்டா அது நோக்கு தலை சுமையாயிடும்.
அண்ணா, எனக்கு கொடுத்த வேலையை நான் தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா.
கேட்டுக்கோ கேட்டுக்கோ, எப்படி சொல்றான் பார் குழந்தை.
அப்படியே குட்டுத்தன தெரியும்.
ஆஹா, அடிக்கப்படாது அடிக்கப்படாது குழந்தை, புரியுதா?
ஏன் கோவப்படுகிறார்?
அது தெய்வ குழந்தைடா.
சரி அது பெரிய மாமா பசிக்குது மாமா. ஏ அந்த ஆத்துல மாமி தேடிட்டு இருப்பான் மாமா. பாசி பருப்பு ரெண்டு வச்சிருக்கான் மாமா.
அட பாவி, ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட சக்கரவர்த்தியோட குழந்தை பசியில வாடுறா, உனக்கு பாசி பருப்பு உருண்டை கேட்கறதா?
இல்ல மாமா, ஆத்துல மாமி
போட்டேன் குழந்தை, சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆத்துல போய் சாப்பிடலாம்.
தர்ப்பை மட்டும் கிடைக்கவில்லை அண்ணா.
ஒன்று செய். அது பார்த்தியா, அங்கே தர்ப்பபுதர் ஓங்கி வளர்ந்துருக்கிறதே, நாங்கள் அங்கே உட்காந்துருக்கோம்.
நாங்க இந்த ஆலமரத்தினடியில அமர்ந்திருக்கிறோம். ஆமா
நீ போய் தர்பை சேகரிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் எங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்துட்டு சேர்ந்து போயிடலாம்.
சரிங்க சரிங்க அண்ணா.
புரியுதா?
ஆமா
வாடா போவோம்.
ஏன் தைரியம் புரிஞ்சாயிரம் பாத்தேல மாமா, பசி மயக்கம் மாமா, பசி மயக்கம்.
மாமா
என்ன
பசி மயக்கமா எனக்கு தெரியல.
என்ன எடுத்தோ?
அவ வாயில நுர தள்ளுறது, சவுக்காரத்தை தின்னுட்டானோ.
ஐயோ இல்ல சவுக்காரத்தை நான் போட்டு நுர வருமானம் அறப்புருண்டையை முழுங்கிருப்பான்டா.
சோ
மாமா ரெண்டும் ஒண்ணுதான் மாமா.
அவன் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான்.
என்னடா
என்னடா பண்றது? ஓகே, ஏய்
பாம்
அண்ணா, பாம்பு பாம்பு தீண்டி விட்டதண்ணா.
என்ன பண்றது? குழந்தை
பாம்பு தீண்டி
பாம்பு கடிச்சு விட்டாரா? அடே அம்பி, அடே
பாம்பு தீண்டி
வேகமா தூக்குடா. ஆமா கொண்டு கொண்டு போயிரும்டா. வைத்தியர் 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 பாப்போம். வைத்தியர் ஏண்டா ஏய் அப்படியெல்லாம் பெரிய வார்த்தையே சொல்லாதடா.
இல்ல அண்ணா, நான் பிழைக்க மாட்டேன் அண்ணா.
உன்னை நாங்க காப்பாற்றுவோம் அம்பி.
இல்லை அண்ணா, நான் பிழைக்க மாட்டேன் அண்ணா. ஏன்னா நான் பிழைக்க மாட்டேன். என்ன அம்மா அம்மாவிடம் மட்டும் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும்.
என்னடா சொல்லணும்?
அம்மா எப்ப பார்த்தாலும் அழுது கொண்டே இருப்பாள் அண்ணா, என்னை நினைத்து
அழாதடா அம்பி.
அழுது கொண்டே இருப்பாள். அவளை அழ வேண்டாம் என்று சொல்லுங்களா. எவ்வளவு கஷ்ட இன்னல்கள் வந்தாலும் சத்தியத்தை மட்டும் கைவிட வேண்டாம் என்று சொல்லுங்கள் அண்ணா.
பயப்படாதடா, பயப்படாதே, பயப்படாதே.
அண்ணா, இன்னொரு ஜென்மம் ஒன்று இருந்தால் எங்கள் தாய் தந்தை வயிற்றிலேயே நான் பிறக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் அண்ணா. அண்ணா.
மாமா, இப்படி நடக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே மாமா. குழந்தைய இந்த படுவாவி எவ்வளவு திட்டு திட்டிட்டு மாமா பார்த்தேனா
மாமா,
பாருங்க மாமா. ஐயோ ஐயோ, நம்மளை நம்பித்தான மாமா ஒப்படைச்சா.
விதி வலியுதுன்னு சொல்லுவா. அந்த குழந்தை ஐம்பத்தாறு தேசத்துக்கு சக்கரவர்த்திக்கு பிறந்து இளவரசனாக வேண்டியவன் காசி கஷேத்திரத்திலே காலகண்ட பகவான் வீட்டிலே அடிமையாய் இந்த கானகத்தில் வந்து அனாதையா சாகணும்னு விதிச்சிருக்கா பார்த்தேடா. அந்த குழந்தை சொன்னதை கேட்டல மாமா. என் தாயார் எப்பவுமே அழுதுன்னு இருப்பா, இவனை அழ வேணான்னு சொல்லுங்க, எந்த சூழலையும் சத்தியத்தை கைவிட வேணான்னு சொல்லுங்கன்னு சொன்னாலே
அதையும் மீறி ஒரு வார்த்தை சொன்னா பார்த்தாடா மாமா.
மாமா ஏழு ஜென்மம்னு சொல்றா, உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. அடுத்த ஜென்மம் இருந்தா அவ தாய்க்கே பிள்ளையா பிறக்கும்னு சொன்னாலே மாமா நெஞ்சு பதறது மாமா.
இன்னைக்கு குழந்தைகள் அப்படியா?
இவனை எங்கேயே விட்டு போக முடியாது மாமா.
ஆமா
இவனை அந்த ஆலமரத்தடியில அவளை கிடத்தி இளந்தலையெல்லாம் போட்டு மூடிண்டோ அவன் மேல ஒரு கல்லை வச்சிருவான்.
ஆமா, மூடிண்டு ஆமா பல்ல சுண்டு ஆடு மாடுகள் திங்காத இலதலையா ஒடிச்சுண்டு போடு போட்டு போவோம் மாமா.
வழி இல்லை மாமா.
வாங்க, மேற்கெல்லாம் பதறது.